விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் எல்லா வாழ்வில் அனைத்து நலன்களும் பெற்று ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுளும் பெற்று வளமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். அவர்களும் அவர்தம் குடும்பத்தினர், உற்றார் உறவினர், நண்பர்களும் நலமுடன் வாழவும், தொழில்வளம் சிறக்கவும், சேவை மனப்பான்மை பெருகவும், தேஜஸ் தொடர்ந்து என்றென்றும் இருப்பதற்காக.
கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஜெய நாராயணி நமோஸ்துதே.
அன்னபூர்ணே சதா பூர்ணே.
அன்னபூர்ணே சதா பூர்ணே சங்கர பிராணவல்லபே ஞான வைராகிய சித்தர்த்தம் பிதாதேவ பார்வதி ஆகாச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரः மாதவாச்ச பர்த்தாச்ச சுரேஷோ புவனத்ரயம்.
திருமாவளவன் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நாகர்கோவில் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக பத்து தினங்கள் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு ஆறாவது நாளாக இந்த பகுதியிலே அமைந்திருக்கிற இந்த ஹோமுக்கு நாங்கள் வருகை தந்து காலை உணவை வழங்கியிருக்கிறோம்.
இந்த நேரத்தில் அம்மாவினுடைய அன்பையும் அப்பாவினுடைய அரவணைப்புக்கும் இயங்கக்கூடிய குழந்தைகளையெல்லாம் நீங்கள் அம்மாவுக்கு அம்மாவாக அப்பாவுக்கு அப்பாவாக அரவணைத்து அவர்களை நல்ல முறையிலே கவனித்து அவர்களுக்கு சிறந்த கல்வி அறிவையும் ஊட்டி அவர்களை சிறந்த ஒரு மகளிராக ஆக்கப்படுத்துகிற ஆற்றுப்படுத்துகிற உங்களை நாங்கள் எங்களுடைய மாநகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக வாழ்த்துகிறோம். இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் மிகச் சிறப்பாக அவர்களுடைய காலத்திலே மிகச் சிறந்தவர்களாக மிகப்பெரிய வல்லுநர்களாக அவர்கள் மாற வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் ஆசி வழங்கட்டும், இறைவன் அவர்களுக்கு நல்லருள் செய்யட்டும் என்று இந்த நேரத்திலே வேண்டி உங்களை மீண்டும் வாழ்த்துகிறோம். நன்றி.